ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான சமுதாயத்துல வளர்ந்து வரக்கூடிய பிரச்சனை பத்தி தான் உங்ககிட்ட பேச போறேன். இன்னைக்கு மீடியாக்கள் பாக்குறோம் இல்லையா, ஃபேஸ்புக்ல இருந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் வரைக்கும் அதுல முக்கியமா பிரபலமா இருக்கக்கூடிய மீடியாக்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய சேனல்ஸ் நான் மென்ஷன் பண்ண விரும்பல, பட் நான் சொல்ற விஷயங்கள் வச்சு உங்களுக்கே புரிஞ்சிடும் நான் யார சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றதெல்லாம். அவங்களுடைய சேனல் ப்ரொமோட் ஆகுறதுக்கும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கும் மக்கள் எதை போட்டா வியூஸ் நிறைய வரும் அப்படின்னு வித்தியாசமா ஒரு விஷயம் கொடுக்கணும் அப்படின்ட்டு சமுதாயத்துல ஒண்ணுத்துக்குமே ஆவாம இருக்கக்கூடிய சில பீப்புள்ஸ கொண்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை நம்மளுமே முட்டாள்தனமா வாட்ச் பண்றோம், பாக்குறோம், அப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டு போறோம். பட் இதெல்லாம் தாண்டி சொல்லக்கூடிய விஷயம், இப்போ சமீப காலமா அந்த எல்ஜிபிடின்ற பெண் பெண் அதாவது ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புதல், காதல் கொள்வதுன்றது அதிகமாயிட்டே வருது. சோ அது அவரவர்களுடைய உணர்ச்சிகள், விருப்பங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயத்த சமுதாயத்துல ரொம்ப இன்டெப்தா கொண்டு போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா தான். நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அந்த டோரா புஜ்ஜின்னு ஒரு ஜோடி நிறைய நம்ம பார்த்திருப்போம். டிக்டாக்ல மூலமா நிறைய ரீல்ஸ் மூலமா பிரபலமானாங்க லெஸ்பியன்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டோரா புஜ்ஜி தாண்டி இப்போ வந்து குட்டி ஏஞ்சல் அப்படின்ட்டு நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட இன்டர்வியூஸ் வந்து இன்னைக்கு எல்லாம் என்னென்ன குப்பை சேனல்ஸ் இருக்கோ எல்லா குப்பை சேனல்ஸ்லயும் அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கண்டென்ட் வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே வந்து நம்மளை முட்டாளாக்கிட்டு நம்மளும் அதை நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனா இது சமூகத்துல உள்ள இன்றைய பெண் குழந்தைகளை எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு ஆஸ் அ சைக்காட்ரிக் கவுன்சிலரா இந்த விஷயத்தை நான் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு அவேர்னஸா இது இருக்கணும். அண்ட் பார்த்துட்டு இருக்க பெண் குழந்தைகளாக இருந்தா கூட பரவாயில்ல, புரிஞ்சுக்கோங்க இங்க ஒரு விஷயத்த. ஸோ சோசியல் மீடியால காமிக்கிற அனைத்து விஷயங்களுமே தன்னுடைய பர்சனலான வாழ்க்கைக்கு அதை உதாரணமா எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டத்துல தான் இப்போ நம்ம உலகம் போயிட்டு இருக்குன்னே நான் சொல்லுவேன். எனக்கு வந்த ஒரு பெண், ஒரு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு பெண், அவளுடைய பெற்றோர்கள் வந்து அழுகுறாங்க, இதே மாதிரி அவ ஒரு பெண் மேல காதல் கொள்றா, அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, மன சூழ்நிலையை மாத்துறதா, எப்படி அது மாதிரி அடாப்ட் ஆனா மாறினான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை என்கிட்ட பேசுறா. ஒரு 2 hours பேசுறா. 2 hours பேசும்போது அவ முக்கியமா சொன்ன விஷயம், எப்பையில இருந்துமா அந்த உணர்வுகள் உனக்கு ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்லாம் கேட்கும்போது, நான் ஹாஸ்டல்ல இருந்தப்போ, ஸ்கூல் டேஸ்ல நான் ஹாஸ்டல்ல படிச்சப்போ இது மாதிரி தான் எனக்கு ஸ்டார்ட் ஆனுச்சு மேம். தனிமையில இருக்கும் பொழுது பிற பெண்கள் வந்து என்னுடைய கிளாஸ்மேட்ஸ், ரூம்மேட்ஸ் வந்து என்னை அபியூஸ் பண்ணாங்க. ஸோ அப்பையில இருந்து எனக்கு பேச்சு துணைக்கு யாரும் இல்லை அப்படின்ற காலகட்டத்துல தான் எனக்கு ஸ்டார்ட் ஆனது. பட் நான் +2 முடிச்சதுக்கு அப்புறம் அப்போ நான் அந்த அளவுக்கு ஈடுபாடா ரொம்ப இன்டெப்தா இல்லை. ஆனா +2 முடிச்சதுக்கு அப்புறம் நான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல எல்லாம் இது மாதிரி நிறைய ஜோடிகள் பேட்டி கொடுக்கறதையும், இது வந்து இது மாதிரி ஒரு சமூகம் இருக்காங்க, இது மாதிரி ஓரினை சேர்க்கையாளர்களுக்குன்னு தனி உரிமைகள் இருக்கு, இதுவும் ஒரு விதமான ஒரு ஓரின சேர்க்கை மாதிரி ஒரு செக்ஷுவல் கனெக்ட் மாதிரி உள்ள விஷயம்தான், அதனால நான் இதை வந்து இதை உரிமையா பண்ணலாம் அப்படின்றத நான் சோசியல் மீடியா பார்த்துதான் என்னை நான் தெளிவுபடுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். அவளுக்கு ரெகுலரா பீரியட்ஸ் இருக்கு, வேற எந்த ஹார்மோனல் இஷ்யூஸும் அவளுக்குள்ள இல்லை, நல்லா படிக்கிற பொண்ணு, படிப்புல எந்த விதமான டீவியேஷன்ஸும் இல்லை. ஆனா மென்டல் டீவியேஷன்ஸ்ல இது மாதிரியான டிஃபரன்சியேஷன் வந்து இருக்கு அவளுக்கு. பட் அதையே அவளே மாத்திக்கணும்னு நினைச்சுதான் கவுன்சிலிங் வந்திருக்கா. நான் ஏன் இப்படி மாறினேன்னு தெரியல, நான் இதே மாதிரி சோசியல் மீடியால உள்ள விஷயங்கள்லாம் பார்த்து நான் நம்பிட்டேன். ஆனா என்ன இது மாதிரி பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னுடைய இந்த வீக்னஸை புரிஞ்சுட்டு அவங்க கூட தவறா நான் ஒரு கனெக்ட்ல இருக்கணும்னு எனக்கு தோணல, அவங்களுடைய அன்பு எனக்கு தேவைப்படுது, ஒரு கேரிங் எனக்கு தேவைப்படுது. என்னுடைய அம்மா அப்பா கிட்ட இருந்து சில சின்ன வயசுல நடந்த ஒரு ட்ராமானால, ஒரு பிரிவுனால, எங்க அம்மா அப்பாட்ட இருந்து பிரிஞ்சு நான் ஒரு ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்னால நான் மாறினேன் அப்படின்லாம் அவ சொன்னாலும், எல்லாம் நிறைய குழந்தைகள் ஹாஸ்டல்ல படிக்கிறாங்கம்மா, எல்லாருமே இது மாதிரி எல்லாம் மாறிடுறது இல்ல அப்படின்னு சில நுணுக்கங்கள் அவளுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணேன். அதுல முக்கியமா அவ வந்து தன்னை தானே மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு முக்கியமா நான் ஏன் இப்படி மாறினேன் அப்படின்றதுக்கு காரணமா இருந்தது Instagram and Facebook social media தான். அதுல நான் பார்த்த விஷயங்களை நம்பி நமக்கும் இது மாதிரிதான் ஒரு உணர்வு தோன்றி இருக்கு, நம்ம இதை பண்ணலாம், தாராளமா இது மாதிரி பண்ணலாம்னு நினைச்சு இறங்குனேன். பட் அதனால நிறைய பாதிக்கப்பட்டேன். ஸோ இப்ப வந்து வந்து திருநம்பியாவும் மாறுறாங்க, நான் வந்து திருநம்பியா இருக்கிற மாதிரிதான் உணர்றேன். பெண்களை வந்து நான் வந்து ஒரு ஆணா அவளை கேர் பண்ற மாதிரியான உணர்வுகள் எனக்கு இருக்கு அப்படின்லாம் ஷேர் பண்றான். பட் ஆனா அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நான் இந்த உணர்வுகளால இப்ப காலேஜ் நான் செகண்ட் இயர் படிக்கிறேன், என்கிட்ட இருந்து நிறைய பணத்தை வந்து அபியூஸ் பண்ணிட்டாங்க என்னோட கூட படிக்கிற பெண்கள். நான் அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணினேன். பட் அவங்க பேசாம இருந்தாங்கன்னா நான் இண்டிவிஜுவலா ரொம்ப வீக் ஆயிடுறேன். என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல என்னுடைய குரோத் குறைஞ்சு போகுது. பட் என்னை நல்லாவே அவங்க பயன்படுத்துறாங்கன்னு தெரியுது. பட் இந்த உணர்வுல இருந்து என்னால வெளியில வர முடியல. வெளியில வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ என்னை நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன் மேடம்னு நிறைய செஷன் வந்து எடுத்துக்கிட்டா மாற முயற்சி பண்ணி மாறிட்டேவும் வந்துட்டு இருக்கான்.
முன்ன இருந்த நிலைமையை விட நல்லா ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்கா. ஆனா அவ வந்து வைக்கக்கூடிய விஷயம், நான் சோசியல் மீடியா பார்த்து தான் இது மாதிரி தவறா ஒரு பிஹேவியர்லாம் கத்துக்கிட்டேன். இந்த விஷயத்த லேர்னிங் பிஹேவியர்னு சொல்றோம். அதாவது பெண்கள் சில விஷயங்களை பார்த்து நம்பி, அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், இப்படிலாம் இருக்குமோ, நான் ஒரு பெண் தானா, பெண் இல்லையா அப்படின்னு இன்னைக்கு செக்ஷுவல் ரிலேட்டடான நிறைய டவுட்ஸ் வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கிறது சோசியல் மீடியான்னு இந்த இடத்துல சொல்ல வரேன். ஏன்னா சோசியல் மீடியால பார்த்து தான் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்றாங்க. தானுக்குமே தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையிலையுமே அதை அப்ளை பண்ணி பார்த்து டோட்டலா கன்ஃபியூஸ் ஆகி நான் ஒரு பொண்ணு தானா அப்படின்னு அவங்களையே கேட்டுக்கிறதோட இல்லாம மத்தவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணி பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாகுறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் கொஞ்சம் இந்த இடத்துல நீங்க எல்லாருமே அவேரா இருக்கணும். ஸோ குழந்தைகளை வளர்க்கும் போது இந்த விஷயங்களை சோசியல் மீடியால இதே மாதிரியான விஷயங்களை அவங்க பார்க்கறதும் அதை பேடா லேர்ன் பண்ணிக்கிறதும் நம்ம தவிர்க்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ குழந்தைகள் அது மாதிரி நம்மளுடைய அட்டென்ஷனும் கேரிங்கும் கொஞ்சம் கொடுத்து அந்த ஸ்டேஜில் அவங்கள ரெக்கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் நம்ம இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கோம் அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட சொல்லிக்கிறேன். அண்ட் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய அனைத்து குப்பையான சேனல்ஸுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க வந்து ப்ரமோட் பண்றதுக்கும் உங்க சேனலை நிறைய வழிகள். ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா மூலமா தான் எல்லா விஷயம் நல்ல விஷயங்களையும் கத்துக்கிறாங்க, கெட்ட விஷயங்களையும் கத்துக்கிறாங்க. பட் அதை தவிர்க்க முடியாத ஒரு காலகட்டத்துலதான் இன்னைக்கு அப்பாவிகளான குழந்தைகள் இருக்காங்க. ஏன்னா நீங்க தான் சொல்லி கொடுக்குறீங்க, உங்க குப்பை சேனல்ஸ் தான் உங்களுக்கு காசு பணம் வரணுன்றதுக்காக. ஏன்னா மீடியான்றது ஒரு காலத்துல எப்படி இருந்தது அப்படின்னா, அதுல இருந்து நிறைய அவேர்னஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுக்குமாக இருந்து போய் இப்ப குப்பையான விஷயங்களை மூளையில கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய விஷயமா மாறிட்டு வருது. சோ இதை நீங்க பண்ணுங்க, இதை திருந்துங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னாலும் நீங்க பண்ணாம இருக்க போறது இல்ல. ஆனா இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அப்பாவி மக்களும் பேரண்ட்ஸும் இதை பார்த்து கொஞ்சம் அவேரா பிள்ளைகளை வளர்க்கறதுக்காவது நம்ம மனசை ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்ல வரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.